ஓம் சரவணபவாய.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. நீலகண்ட நெற்றி தன்னில் நெருப்பு வகி பாலன் தோன்றி நீலகண்ட நெற்றி தன்னில் நெருப்பு வகி பாலன் தோன்றி நிருதி குலத்தை அழித்த நின்மகன் முருகன் நிருதி குலத்தை அழித்த நின்மகன். வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு முருகா வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருவே வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருவே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. நெற்றினிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து நெற்றினிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பக்திலே உள்ளமது உன்வசம் முருகா பக்திலே உள்ளமது உன்வசம். ஓயாமல் ஒளியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு ஓயாமல் ஒளியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு முருகா ஓயாமல் ஒளியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா குமரா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே.
விழிகளோ பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளோ பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கடலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கடலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமக்கு வேலும் மயிலும் துணையாக இருந்து அப்பன் மூலமாக நம்மளை காத்தருளும்போது எதற்கும் பயம் கொள்ள வேண்டியதில்லை. வேலும் மயிலும் துணையாக இருக்கும்போது மற்ற துணையை நாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. அப்பன் முருகனே தாயுமாய் தந்தையுமாய் அன்னையுமாய் அப்பனுமாய் சகோதரனாய் சகோதரியாய் அனைத்து உறவுகளுமாய் நம்முடன் இருந்து பயணிப்பார். நாம் பயம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. வேலும் உண்டு, மயிலும் உண்டு, முருகனுடைய துணையும் உண்டு. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கலியுக வரதனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் சகல செல்வங்களும் வாரி வழங்கும் அப்பன் முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, சண்முக பிரியனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, சண்முகநாதனுக்கு அரோகரா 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 அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் சரணம். சண்முகா சரணம் சரணம் சரணமே.